நீங்கள் எப்போதாவது யோசித்துப் பார்த்திருக்கிறீர்களா? இன்று கூட மிக நுணுக்கமான கருவிகளும் அனஸ்தீசியாவும் மைக்ரோஸ்கோப்பும் தேவையான மூளை அறுவை சிகிச்சை உள்ளது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பண்டைய இந்தியர்கள் மூளை அறுவை சிகிச்சை எப்படி செய்தனர் என்று. இது வெறும் கற்பனை அல்ல. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஆதாரங்கள் இந்த அதிசயத்தை உறுதிப்படுத்துகின்றன. சுஸ்ருதர் என்பவர் கிமு அறுநூறு ஆண்டு காலத்தில் வாழ்ந்த பண்டைய இந்தியாவின் புகழ்பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் அறுவை சிகிச்சையின் தந்தை என உலகம் முழுவதும் அறிந்தவர். இவர் எழுதிய சுஸ்ருதர சம்ஹிதா என்பது ஒரு முக்கியமான மருத்துவ நூலில் அவர் முன்னூறுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை முறைகளையும் நூற்று இருபது வகை அறுவை சிகிச்சை கருவிகள் மற்றும் மூளை அறுவை சிகிச்சையும் விவரித்துள்ளார். அந்த காலத்தில் ஒரு போர்வீரன் தலையில் பலத்த காயமடைந்துள்ளது. மயக்க மருந்தும் இல்லை, ஆன்டிபயாடிக்ஸ் இல்லை. அப்போது இருந்த ஒரே மருத்துவம் சுஸ்ருதரின் நுட்பக் கையோட்டம். அறுவை சிகிச்சைகள் நடைபெறும் போது அவர்கள் மூலிகைகள் மூலம் பெறப்படும் வலி நிவாரணி மற்றும் கிருமிநாசினிகளை பயன்படுத்தினார்கள். எடுத்துக்காட்டாக திராட்சை மது, அபியம் மற்றும் மஞ்சள் ஆகியவை மருத்துவக் காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டன. பண்டைய இந்திய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இரும்பு போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கூரிய கருவிகள் மற்றும் பொதுவாக காணப்படும் இயற்கை பொருளான ஒப்சிடியன் போன்றவற்றை அறுவை கருவிகளாகப் பயன்படுத்தினர். குறிப்பாக மேகதாதா, லுதல் மற்றும் காளிபங்தான் போன்ற இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட சில மனித பாகங்கள், தலையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட துளைகள் மற்றும் அதைச் சுற்றியுள்ள எலும்பு நுரையீரல் மீட்டெடுக்கப்பட்ட அடையாளங்கள் மூலம் அவர்கள் பிழைத்திருந்திருக்கலாம் என்பதையும் உணர்த்துகின்றன. இது அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக இருந்திருக்கலாம் என்பதையும் கூறுகிறது. அறுவை முடிந்த பிறகு எறும்புகளை நேரடியாக தையல் சிகிச்சைக்கு பயன்படுத்தி உள்ளார்கள். எறும்பு கடிக்கும் போது அதன் தலையை மட்டும் விட்டுவிட்டு உடலை அகற்றி தையலாக வைத்துள்ளார்கள். இது நவீன நியூரோசர்ஜரிக்கு முன்னோடி. இந்தியாவில் மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பே மூளை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது என்பதை உலக நாடுகளை வியக்க வைக்கும் உண்மை. இவர் வெறும் அறுவை சிகிச்சை நிபுணராக மட்டும் அல்ல, அறிவின் பாதை இல்லாத இடத்தில் அதை உருவாக்கிய அறிவியல் புரட்சி தலைவர்தான் சுஸ்ருதர்.